அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, பரக்கத் பொருந்திய ஜுமாவுடைய நாளை நாம் எல்லோரும் அடைந்திருக்கின்றோம். இந்த ஜுமாவுடைய நாளில் இந்த ஒரு சலவாத்தை ஓத முடியாமல் ஆகிவிட்டீர்கள் என்றால் உலகத்தில் உங்களை விட மிகப்பெரிய நஷ்டவாளி என்பவர் யாரும் கிடையாது. ஏனென்றால் இந்த ஜுமாவுடைய நாளில் இந்த ஒரு சலவாத் நம்மினுடைய வாழ்க்கையை மாற்றும், இன்னும் மாற்றுவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. இன்னும் இந்த ஒரு சலவாத்தினுடைய சிறப்புகளையும் பலன்களையும் இந்த வெள்ளிக்கிழமை நாம் ஓதுவதின் காரணமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் நாம் அறிந்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மால் ஓத முடியாவிட்டாலும் சரி, பிறரையாவது ஓதச் சொல்லி அவருக்கு அருகில் நாம் உட்கார்ந்து கொள்வோம். அந்த அளவிற்கு இந்த ஒரு சலவாத்திற்கு அல்லாஹ் அதிகமான பலன்களையும் அதிகமான சிறப்புகளையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். பொதுவாக ஜுமாவுடைய நாளில் சலவாத் ஓதினாலே பல மடங்கு நன்மைகள், இன்னும் பல சிறப்புகள் அல்லாஹ் கொடுப்பான், எந்த சலவாத்தாக இருந்தாலும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான நபி அவர்களுக்கு மிகவும் பிடித்த இந்த ஒரு சலவாத்தை ஓதுவதின் காரணமாக பல பலன்களை அல்லாஹ் நமக்கு அளிக்கின்றான். இந்த ஜுமாவுடைய நாளில் இந்த ஒரு சலவாத்தை நாம் ஓதாமல் விட்டுவிட வேண்டாம். இந்த ஒரு சலவாத்தை நாம் எல்லோரும் ஓதுவோம், நாம் எல்லா பலன்களையும் அடைந்து கொள்வோம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை ஓதுவதற்காக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்பது, பலன் என்பது என்னவென்றால், இந்த சலவாத்தை யார் ஜுமாவுடைய நாளில் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அவர்களினுடைய ஹாஜத்துகள், தேவைகளை அல்லாஹ் ஒன்று விடாமல் அவனே பார்த்து நிறைவேற்றி தரான். ஒரு தேவையை கூட விடாம என்ன தேவை இவன்கிட்ட இருக்கு, இவனுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு அல்லாவா கண்டறிஞ்சு நம்மினுடைய தேவைகளை நிறைவேற்றிடுறான். இரண்டாவது, நாம் துவாக்காக வேண்டி கையை தூக்குனாலே போதும், என்ன துவா கேட்குறோமோ அந்த துவா உடனடியாக அங்கீகரிச்சிடுறான். அங்கே அல்லாட்ட நம்ம வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டுலாம் கேட்க வேணாம், அழுதெல்லாம் அல்லா இடத்துல கேட்க வேணாம். சும்மா கையை தூக்கி இந்த சலவாத்தை ஓதி முடிச்சுட்டு இதை தாடா அல்லா அப்படின்னு நம்ம இப்படி கேட்டாலே போதும், நம்மினுடைய அந்த துவாவை உடனடியாக அல்லாஹ் கபூல் செய்து தர்றான். மூன்றாவது, நம்மினுடைய குடும்பத்தில், நம்மினுடைய வீட்டில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தர்றான். பரக்கத்தை அதிகப்படுத்தி தர்றான்னு சொன்னா செல்வத்தை அதிகப்படுத்தி கொடுப்பான், ரிசுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பான். நம்மினுடைய குழந்தைகள், நம்மினுடைய குடும்பத்தார்கள் எல்லாருக்கும் ஆஃபியத் என்னும் அருளை வழங்குவான்.
ஐந்தாவது, கபூரில் நமக்கு ஏற்படக்கூடிய வேதனைகளை அல்லாஹ் நீக்கிறான். ஆறாவது, இந்த தாஜு ஸலவாத்தை ஓதிட்டு யார் 11 தடவை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஓதிட்டு தண்ணியில் ஊதி குடிக்கிறாங்களோ, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அந்த மருத்துவமனையில் எவ்வளோ நீங்கள் பணம் கொடுத்தாலும் பார்க்க முடியாதுங்க இந்த நோயெல்லாம், இந்த நோயை குணப்படுத்த முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லப்படக்கூடிய அந்த குணப்படுத்த முடியாத நோய்களை கூட இந்த தாஜு ஸலவாத் குணப்படுத்துகின்றது. மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கனவில் காணலாம். இன்னும் இந்த ஒரு தாஜு ஸலவாத்தை ஓதுவதினால் நம்மினுடைய உள்ளங்கள் தூய்மை அடைகின்றது. உள்ளங்கள் தூய்மை அடைகின்றது என்றால் நம்மினுடைய உடம்பில், நம்மினுடைய உள்ளத்தில் எந்த விதமான பாவமான காரியங்களும் பாவமான எண்ணங்களும் தவறான எண்ணங்களும் நம்மினுடைய உள்ளத்திலிருந்து எடுக்கப்பட்டு உள்ளம் தூய்மை அடைகின்றது. உள்ளம் தூய்மை அடைந்தது என்றால் நாம் ஒரு பரிசுத்தமான ஒரு முஃமினாக இருக்க முடியும். இன்னும் இந்த தாஜு ஸலவாத்தை ஓதுவதினால் நம்மினுடைய வறுமைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீக்கப்படுகின்றது. எவ்வளவு பெரிய வறுமையில் நாம் வாடிக்கொண்டிருந்தாலும், இன்னும் எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு கஷ்டங்களில் நாம் சிக்கி கொண்டிருந்தாலும் இந்த தாஜு ஸலவாத் நமக்கு உதவியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நம்மினுடைய சம்பாத்தியத்திலும் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி தருது. நாம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்மினுடைய அந்த சம்பாத்தியத்துல இன்றைக்கு பரக்கத் என்பது இருக்கிறது இல்லை. எவ்வளவு லட்சக்கணக்கில் நம்ம சம்பாதிச்சாலும் எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டுது. ஆனால் இந்த தாஜு ஸலவாத் ஓதிய பிறகு உங்களினுடைய தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10,000 சம்பாதிச்சாலும் அந்த 10,000 உங்களுக்கு வந்து ஒரு அதிகமான பரக்கத்துகளையும் அதிகமான அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி தரும். அடுத்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். அடுத்து பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த வலி, அந்த கர்ப்பகால வலி இருக்குல்ல, அந்த வலிகள் வந்து குறைக்கப்படுகின்றது. அடுத்து நமக்கு யார் செய்வினை வைத்திருந்தாலும் ஜின் கோளாறுகள், இன்னும் ஷைத்தானிடமிருந்து ஒரு பாதுகாவல், எல்லாவற்றிற்குமான ஒரு தீர்வாக இந்த ஒரு தாஜு ஸலவாத் இருக்கின்றது. அடுத்து கணவன் மனைவிக்கு இடையே எந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், அந்த பிரச்சனைகளை மிக சாதுவாக முடித்து இன்னும் அந்த கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமையையும் ஒரு புரிதல்களையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத். ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் இந்த தாஜு ஸலவாத்திற்கு நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த ஒரு பலன்களே நமக்கு போதுமானது என்று நாம் நினைக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான சலவாத் என்னன்னா தாஜு சலவாத்.
இந்த தாஜு ஸலவாத்தினுடைய லிங்க் நம்மினுடைய டிஸ்கிரிப்ஷனில், நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ், அரபி, இங்கிலீஷ் மூன்றுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, பயனுள்ளவர்கள் அதை பார்த்து பலனடைந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நாம் அனைவரும் இந்த தாஜு ஸலவாத்தை ஓதுவோம். கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய, இன்னும் இருக்கக்கூடிய நிறைய எல்லா பலன்களையும் நாம் பெறக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.